அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி நேயர்கள் அனைவருக்கும் எமது வணக்கங்கள். அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி ஒலி ஒளி எழுத்து வடிவில் உங்கள் இல்லங்களின் முற்றங்களை வந்தடையும் ஒரு தேசிய ஊடகம். தாயகம், தமிழகம், சர்வதேசம் சார்ந்து பலதரப்பட்ட அரசியல் நிகழ்வுகளை, நாட்டு நடப்புகளை, வைத்தியம், சமூகம் சம்பந்தப்பட்ட பல விடயங்களை உங்கள் இல்லங்களுக்கு காவி வரும் ஒரு தேசிய ஊடகம். இது அரசியல் களம். அரசியல் களத்தில் சர்வதேச ரீதியாக நாங்கள் இன்று மத்திய கிழக்கு விடயங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கடந்த வாரம் மத்திய கிழக்கு சார்ந்து நடைபெற்ற சிரியாவினுடைய ஆக்கிரமிப்பு, அதாவது அசாத்தின் வீழ்ச்சியும் கோலன் குன்றலில் சியோனிசத்தின் ஆக்கிரமிப்பும் என்ற தலைப்பில் பார்த்திருந்தோம். அதன் அடுத்த பகுதியாக இன்று இரண்டாவது பகுதிக்கு நாங்கள் செல்ல உள்ளோம். கடந்த பதிவிலே நாங்கள் இறுதியாக முடிக்கும் பொழுது இந்த சிரியாவினுடைய வீழ்ச்சி, அதாவது அந்த ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் என்ற HD என்று சொல்லப்படுகின்ற அந்த கிளர்ச்சி குழுவால் சிரியா வீழ்த்தப்பட்டது. அசாத் அங்கிருந்து ரஷ்யாவுக்கு உயிர் தப்பி ஓடினார். இந்த சிரியாவினுடைய மையம், சிரியா ஒரு முக்கியமான மைய பகுதியாக இருப்பதாக எங்களுடன் கடந்த வாரம் கலந்து கொண்ட காதர் மாஸ்டர் அவர்கள் சொன்னார். அதே போன்று இன்றும் காதர் மாஸ்டர் இது பற்றி அலசி ஆராய்வதற்கு எங்களுடன் இணைந்துள்ளார். காதர் மாஸ்டருக்கு அறிமுகம் தேவையில்லை. அவர் ஒரு மலையக மக்களுக்காக ஓங்கி குரல் கொடுக்கின்ற ஒரு செயற்பாட்டாளர், சமூக சிந்தனையாளர், எழுத்தாளர். வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம் ஸ்டீவன். வணக்கம் நேயர்களே.
வணக்கம் வணக்கம். சலாம் அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
சூப்பர். நாங்கள் கடந்த பதிவிலே நாங்கள் இந்த சிரியா பற்றி பார்த்திருந்தோம். அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றும் நாங்கள் பார்க்க போகின்றோம். சிரியாவிலே நடைபெற்ற இந்த ஆட்சி மாற்றம் அல்லது சிரியாவை டமாஸ்கஸ் இந்த கிளர்ச்சி குழுவிடம் விழுந்தது. நீங்கள் இறுதியாக முடிக்கும் பொழுது சிரியா இந்த உலகத்திலே ஒரு மிக முக்கியமான மைய புள்ளியில் இருப்பதாகவும், அது மற்ற நாடுகளுடன் வேறு சக்திகளின் நலன்களை சார்ந்துதான் இந்த ஆட்சி கவிழ்ப்பு நடைபெற்றது என்று சொல்லியிருந்தீர்கள். அது சம்பந்தமாக விளக்கமான ஒரு உரையை இன்று தாருங்கள் எங்களுக்கு.
நன்றி ஸ்டீஃபன்.
உண்மையிலே நீங்கள் சிரியாவை நீங்கள் எடுத்துக்கொண்டால் சிரியாவில் தான் உலகத்திலே முதலாவது நகரம் தோன்றியது மனிதகுல வரலாற்றிலே. ஏனென்றால் அது ஒரு விவசாய நாடு. மறுபக்கத்திலே அதுக்கு எண்ணெய் வளம் இருக்கிறது. பெரிய அளவு எண்ணெய் வளம் இல்லாவிட்டாலும் கூட அது ஒரு வரலாற்று ரீதியாகவே ஒரு மிக முக்கியமான ஒரு மையமாக இருந்து வந்திருக்கிறது. இப்பொழுது நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் இன்றைய பூகோள அரசியலிலே அதனுடைய முக்கியத்துவம் மேலும் அதிகரித்திருக்கிறது. அதை கைப்பற்றினால் லெபனான், இஸ்ரேல், துருக்கி இவற்றை அனைத்துக்கும் மையத்திலே அதற்கு ஜோர்டான், இவற்றை அனைத்துக்கும் மையத்திலே இருக்கிறது. அதே போல அங்கே ஒரு கேஸ் பைப் ஒன்று அதனூடாக செல்வதாக இருந்தது. அதற்கு பேர் 4C project என்று சொல்லி 4 கடல்களை இணைக்கக்கூடிய இடத்திலே அது இருக்குது. அந்த பேரே எங்களுக்கு விளங்கப்படுத்தும். ஒரு பக்கத்திலே இங்கே அந்த ஈரானுக்கு இவர்களை இணைப்பதற்கு இது ஒரு பாலம் போல, நிலப்பாலம் போல செயல்படுகிறது. அதே போல மத்தியதர கடலை தொடுவதற்கு ரஷ்யாவுக்கு அது தேவைப்படுகிறது. அமெரிக்காவுக்கு இஸ்ரேலை பாதுகாப்பதற்கும் இஸ்ரேல் ஈரானோடு இருக்கின்ற தொடர்பை துண்டிப்பதற்கும் அது மிக அவசியப்படுகிறது. ஆகவே பல்வேறு வகையிலே பல்வேறு கோணங்களிலே அது மிக முக்கியத்துவம் பெறுகிறது. சில பைப் லைன்கள், அதாவது கேஸ் லைன் அதன் வழியாக செல்வதாக இருந்து அதற்கு அசாத் சில பைப் லைன்களுக்கு அனுமதி கொடுக்கவில்லை. சில பைப் லைன்களுக்கு அவர் முன்மொழிந்ததை ஏனைய மேற்கத்திய நாடுகள் அங்கீகரிக்கவில்லை. அதற்கு காரணம் அது வளர்ந்துவிடக்கூடாது என்பதற்காக. இப்பொழுது இந்த சிரியா கைப்பற்றப்பட்ட பிறகு செய்யப்பட்ட முதலாவது வேலைகளிலே ஒன்று கட்டாரை துருக்கியோடு இணைக்கின்ற அந்த கேஸ் லைன் நீண்ட காலமாக தடைப்பட்டிருந்த அதை பற்றிய பேச்சுவார்த்தை ஆரம்பித்திருக்கிறது. இதே அதனுடைய முக்கியத்துவத்தை காட்டுகிறது. இப்பொழுது இந்த சிரியா கைப்பற்றப்பட்ட பிறகு ஈரானுக்கான அந்த ஈரான் பலஸ்தீனியர்களுக்கான அந்த தொடர்பு பாலம் பின்னடைவு கண்டிருக்கிறது. இந்த சிரியாவின் அந்த சிரியா விழுவதற்கு முன்பு இஸ்ரேல் பலவீனப்பட்டிருந்தது, அதற்கும் ஒரு ஓய்வு தேவைப்பட்டது. ஆனால் இந்த சிரியா கைப்பற்றப்பட்ட பிறகு இஸ்ரேல் வெற்றி பெற்று விட்டது போன்ற ஒரு பிரமை வெளி உலகத்துக்கு தோன்றியிருக்கிறது. ஏனென்றால் அது கோலன் குன்றுகளை கைப்பற்றி உங்களுடைய தலைப்பு கூறுவதைப் போல அது விஸ்தரித்து செல்கிறது. உண்மையிலே அங்கு என்ன நடைபெற்றது என்றால் துருக்கி தான் இதனுடைய பின்புலத்திலிருந்து செயல்பட்டு வந்தது. அசாத் அவருக்கு ஒரு இரண்டாவது பிறவி அவருக்கு கிடைத்தது, இரண்டாவது பிறப்பு கிடைத்தது என்று சொல்லலாம் 2018. அது ஏனென்றால் ரஷ்யா, இந்த அமெரிக்கா அதை முழு பலத்தை பிரயோகித்தும் அவற்றை வீழ்த்த முடியவில்லை. அந்த அராபு வசந்தம் என்ற அந்த அலையிலே தப்பி பிழைத்த, அமெரிக்காவினால் உருவாக்கப்பட்ட அந்த அலையிலே தப்பி பிழைத்தது அவர் மட்டும்தான். நாங்கள் முதலில் சொன்னது போல சதாம் ஹுசேன் வீழ்த்தப்பட்டார், கடாஃபி வீழ்த்தப்பட்டார், எகிப்திலே ஆட்சி மாற்றம் நடைபெற்றது, துனிசியாவிலே நடைபெற்றது. ஆனால் இங்கு மாத்திரம் அதை முடியாமல் போனதற்கு ரஷ்யாவும் ஈரானும் முனைப்பாக களத்தில் இறங்கியது ஒரு காரணம் என்று நாங்கள் சொன்னோம். இந்த சிரியாவை ரகசியமாக அது தன்னுடைய காய்களை துருக்கி நகர்த்தி கொண்டிருந்தது. அது ஈரானுக்கும் தெரியும், ரஷ்யாவுக்கும் தெரியும். ஆனால் அவர்கள் என்ன நிலைமை என்றால், இந்த யுத்தத்திலே எல்லோரும் தோல்வி அடைந்திருந்தார்கள். இஸ்ரேலும் தான், இஸ்ரேல் உட்பட இவர்கள் லெபனான் பாரிய பலத்தோடு தான் அது இறங்கியது. ஆனால் தலைவர்களை பறிகொடுத்து அமெரிக்காவுடைய பின்புலம், அவர்களுடைய சேட்டலைட் மூலமாக அவர்களுக்கு தகவல் வழங்குகின்ற விடயங்கள், இப்படி அவர்களுக்கு இந்த சக்திகளோடு தாக்கு பிடிக்க முடியவில்லை. உண்மையாக சொல்ல போனால் தாக்கு முடிக்க முடியாமல் போனது. தலைவர்கள் அழிக்கப்பட்டு போனார்கள். ஆனாலும் அவர்கள் அழிக்கப்படவில்லை. அவை அவர்களுக்கும் பின்வாங்க வேண்டியிருந்தது. சொல்வார்கள், புரட்சியை காப்பாற்றிக் கொள்ள தெரியாதவர்களால் புரட்சியை நடத்த முடியாது. அவை ஒரு புரட்சி பின்வாங்க எப்படி முன்னேற தெரிய வேண்டுமோ அதே போல பின்வாங்கவும் தெரிய வேண்டும். அவை இவர்கள் யோசித்தார்கள், நாங்கள் அழியாமல் இருப்பதற்கு இப்பொழுது நாங்கள் எங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு அவர்களுடைய அந்த அந்த சிரியா கைப்பற்ற முன்னமே அவர்களுடைய சுரங்கப்பாதைகள், ஈரானோடு அவர்களுக்கு ஆயுதங்களை கொண்டு வருகின்ற சுரங்க பாதைகள் தகர்க்கப்பட்டு விட்டன. சில சுரங்கங்கள் தகர்க்கப்படும் போது ஏற்பட்ட அதிர்வலை ஒரு பூகம்பத்தை போல் இருந்தது. இதெல்லாம் நாங்கள் பார்த்தோம். ஆகவே இவர்கள் அந்த இலக்கை சரியாக திட்டமிட்டு தாக்கினார்கள். அனைத்தையும் அழிக்க முடியாவிட்டாலும் அவர்களை பலவீனப்படுத்துவதிலே இஸ்ரேல் வெற்றி பெற்றார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அதிலே நசருல்லா அவர்கள் தன்னுடைய பலத்தை கொஞ்சம் மிகையாக மதிப்பிட்டு விட்டார்.
எனக்கு கிடைத்த தகவலின்படி, அதாவது எனக்கு கிடைத்த தகவல் அல்ல, பல
ஆய்வாளர்கள்
ஆய்வாளர்களுடைய கூற்று என்னவென்றால், ரஷ்யா இந்த ஈரானும் ரஷ்யாவும் இந்த யுத்தத்தை விரும்பவில்லை. ஆனால் இங்கே தொடங்கப்பட்டு விட்டதனாலே அவர்களுக்கு வேறு வழியும் இல்லை. ஏனென்றால் இஸ்ரேல் அவர்களை அழித்து கொண்டு வருகிறது. ஏதோ ஒரு முடிவு வர வேண்டும். இப்பொழுது நாங்கள் பலமாக இருக்கலாம், இருப்போம், நாங்கள் அடிப்போம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் அடிக்க தொடங்கியது தான். அங்கே எல்லாம் சரியாகத்தான் போனது. கடைசியாக அந்த ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது நசரல்லா அவர்களுடைய மறைவும், அந்த பேஜர், அந்த வாக்கி டோக்கி தாக்குதலும் தான் அங்கே ஒரு பெரிய பலவீனத்தை கொண்டு வந்தது.
ஆமாம், நசருல்லான்ற தாக்குதலை வந்து இப்படி நடக்கும், அது ஒரு எதிர்பார்க்காம ஒரு மரணம். அது என்ன வடிவாக திட்டமிட்டு அவரை கொலை செய்திருக்கிறார்.
ஆமாம், திட்டமிட்டு சரியான தகவல்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்டு இஸ்ரேல் ஒரு பாரிய குண்டை போட்டு அதை அந்த கட்டடத்தை அப்படியே மூழ்கடித்தது. ஆகவே அந்த தலைமைகள் அங்கே அளிக்கப்பட்ட பிறகு, ஆயுதங்கள் அவர்களுக்கு தேவைகள் ஏற்பட்ட பிறகு அவர்கள் தங்களை புனர் நிர்மாணம் செய்து கொள்வதற்கு அவகாசம் தேவை. ஆகவே அவர்களும் அந்த உடன்படிக்கைக்கு ஒத்து கொண்டார்கள்.
இதுல ஒரு இன்னொரு விடயத்தை நான் நீங்கள் அந்த பேஜர் சம்பந்தமான பேஜர் தாக்குதல் அது சம்பந்தமான ஒரு விடயத்தை பதிவு செய்யலாம் நினைக்கிறேன். இந்த பேஜர் தாக்குதல்ல வந்து பல பேர், பல நாடுகள், பல்கேரியா உட்பட ஒரு நோர்வேஜியன் ஃபேம் கூட அந்த பேஜர் அந்த வாங்கி விற்றதிலே வந்து அதிலே ஒரு அவைக்கும் ஒரு தொடர்பு இருப்பதாக இறுதியிலே கண்டுபிடிக்கப்பட்டது. பேஜருக்குள்ளே என்னென்று இப்படியான ஒரு வெடிபொருள் அதுக்குள்ளே போனது, யார் இயக்கியது, இந்த இயக்கியதற்கான தொழில்நுட்பத்தை யார் கொடுத்தது என்ற விடயங்கள் எல்லாம் ஆய்வு செய்யப்பட்டு அதில் இறுதியாக வந்து நோர்வேஜியன் ஃபேமுக்கும் அதில் தொடர்பு இருப்பதாக வந்து அதில் சொல்லப்பட்டிருந்தது.
ஆம், ஆம், ஒரு பெண்ணை மையமாக கொண்ட ஒரு போலி கம்பெனி ஒன்று உருவாக்கப்பட்டு திடீரென்று சொல்லி அந்த கம்பெனி ஒரு பெரும் பணக்கார கம்பெனியாக மாறியதெல்லாம் ஒரு பரவலாக அறியப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தது. சரியாக நீங்கள் சொல்லி காட்டினீர்கள். ஆகவே அவர்கள் திட்டம் போட்டு சரியாக காய்களை நகர்த்தி வைத்திருந்தார்கள். இவர்களுக்கு அந்த அளவுக்கு உளவு அமெரிக்காவுக்கு இருக்கின்ற, அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கின்ற அந்த உளவு தொடர்பு அவர்களுடைய பலமான முன்னர் KGB என்பது ரஷ்யாவுடைய சோவியத் யூனியனுடைய புலனாய்வுத்துறை இருந்தது.
புலனாய்வு.
அது CIA விட முன்னேறியதாக ஒரு காலத்தில் இருந்தது.
ஆமாம்
ரெண்டும் சமமாக இருந்தன. அவற்றை போல இன்று CIAக்கு அதனுடைய தளம் எல்லா இடத்திலும் இருக்கிறது. இலங்கையிலே தென்னை அங்கே தேங்காய் தட்டுப்பாடு கண்டவுடன் தென்னைக்கு நாங்கள் உதவி செய்கிறோம் என்று சொல்ற அளவுக்கு அவர்களுக்கு தகவல் அங்கே போய் கொண்டிருக்கிறது. அவ்வளவு வேகமாக அவர்கள் தகவல் திரட்டி கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம்,
ஆகவே அந்த நெட்வொர்க் இவர்களுக்கு இல்லை, அந்த அளவுக்கு அவர்களுக்கு இல்லை. அதனால் தான் அதை நீங்கள் சரியாக சுட்டி காட்டியபடி அந்த உளவு துறையில் இவர்களுக்கு இருந்த அந்த மேன்மைதான் இவர்களை பலவீனப்படுத்தியது.
இல்லையா இல்லை, ஆமாம். ம்.
ஆயுதங்கள் அல்ல, அர்ப்பணம் அல்ல, அவர்களை பலவீனப்படுத்தியது இந்த உளவுத்துறைகளுடைய செயல்பாடுகள் தான்.
சரி.
இவர்களுக்கு உள்நாட்டிலேயே அந்த பேஜர்கள் வந்த விஷயத்தை அவர்கள் கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு உளவு பிரிவு பலமானதாக இருக்கவில்லை. ஆகவே அவர்கள் அதற்கு ஒத்துக்கொள்ள வேண்டி வந்தது. ஏன் ஈரான் இதிலே இறங்கவில்லை என்று சொல்லி கேட்டால், ஈரான் இறங்க நினைத்தது ஒரு கட்டத்திலே, இதை விட்டு கொடுக்கக்கூடாது, இறங்க நினைத்த போது ரஷ்யா அதற்கு ஒப்புதல் கொடுக்கவில்லை.
ம்.
இது ஒரு தகவல், ஒரு புதிய தகவலாக இருக்கும்.
தேவையில்ல.
அதற்கு ஆதாரம் என்னிடம் இருக்கிறது.
ம்.
ஏனென்றால் அவர்கள் சரியாக நிலைமையை கணித்திருந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், அங்கே இந்த விடயம் இப்படி ஒரு தாக்குதல் நடைபெறப் போகிறது, சிரியா பறிபோக போகிறது என்பது ஒரு 6 மாதத்துக்கு முன்னமே இவர்களுக்கு தெரியும், ஈரானுக்கும் தெரியும், இவர்களுக்கும் தெரியும்.
தெரியும்.
என்ன செய்வது என்ற உரையாடல் நடந்து கொண்டு தான் இருந்தது. ஆகவே அவர்கள் நினைத்தார்கள், அமெரிக்கா வசம் போவதை விட இது இஸ்ரேலுடைய வசம் போவதை விட துருக்கி வசம் போவது பரவாயில்லை என்ற முடிவுக்கு அவர்கள் வந்தார்கள். அவர்கள் அவர்கள் மோதிக்கொள்ளட்டும். ஏனென்றால் அங்கே அசாதை வைத்து இனிமேல் காயை நகர்த்த முடியாத ஒரு நிலைமை நாட்டுக்குள்ளே ஏற்பட்டிருந்தது. அந்த பொருளாதார தடை வந்த பிறகு இந்த நாங்கள் முதல் பதிவிலே சரியாக குறிப்பிட்டோம், அந்த முஸ்லீம் கொடி ஏந்திய
ஆனா இப்படியும் பார்க்கலாம் தானே சார். வந்து என்னன்னா அந்த துருக்கியும் வந்து ரஷ்யாவினுடைய ஒரு நட்பு நாடு தானே
அதான் துருக்கியை பற்றி சொல்லும்போது அவர்கள் யாராலும் நம்ப முடியாதவர்கள், ஒரு அன்பிரடிக்டபிள் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். ஆனால் ஒரு CIA உடைய இளைப்பாறிய ஒரு அதிகாரியுடைய ஒரு பேட்டியை நான் முந்த நாள் கேட்டேன். அவர் சொல்கிறார், இந்த நேட்டோ நாடுகள் எல்லோருமே ஒரு அடிமைகளைப் போல, அமெரிக்காவின் அடிமையை போலத்தான் செயல்படுகிறார்கள். அமெரிக்கா ஏதாவது சொன்னால் அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் துருக்கி அப்படி அல்ல.
செய்வார்கள்.
துருக்கி வந்து தன்னுடைய தனித்துவத்தை வைத்துக் கொண்டிருக்கிறது. இப்ப ஸ்வீடனை
இல்ல, துருக்கியில உள்ள இன்னொரு பியூட்டி என்னண்டா சார், வந்து இந்த நேற்றோ நாடுகளுக்கான காலால் படைகளை வைத்திருக்கின்ற பெரிய நாடாகத்தான் துருக்கி இருக்கின்றது. ஏன்னா நேற்றோ வந்து துருக்கியினுடைய வந்து அந்த லேண்ட் ஆர்மி இருக்கு தானே, காலாட் படைகளுக்கு வந்து அவைகள் தங்கி இருக்கிறார்கள்.
ஆமாம் ஆமாம், ஆனால் அவருக்கு தெரியும்.
கூடிய அளவு காலாட் படைகளை வழங்குறதை வந்து துருக்கி தான்.
ஆம், அவர் ரஷ்யாவோடு தடை போட்ட போது கூட ரஷ்யாவுக்கு போய் பேசுகிறார், புட்டினை சந்திக்கிறார்.
ஆமாம்.
புட்டின் ஒரு பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட ஒருவர். அது நேட்டோவால் கொண்டு வரப்பட்டது. ஆனால் இவர் போய் கதைக்கிறார்,
கலைக்கிறார்.
அங்கிருந்து எண்ணெய்களை அவர் எடுத்து விற்கிறார். இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் சுயாதீனமாக செயல்படக்கூடியவர். அவர்கள் இவர் நம்பத்தகாதவராக இருந்தாலும் இது இஸ்ரேலின் பிடியிலே விழுவதை விட இதிலே விழுவது பரவாயில்லை என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இரண்டாவது காரணம், அந்த 2018 சிரியாவை மீட்டாலும் கூட முழுமையாக மீட்க முடியவில்லை.
ம்
கிட்டத்தட்ட 65% தான் சிரியாவில் மீட்க முடிந்தது. அதில் எண்ணெய் வளமிக்க பகுதியை குர்திஷ் வைத்திருந்தது. அமெரிக்கா அந்த எண்ணெய் திருடி கொண்டு போய் விற்று கொண்டிருந்தது. அமெரிக்காவும் குர்திஷும் கூட்டாக சேர்ந்து, துருக்கியும் அதில் பங்குக்காரனாக அதில் சேர்ந்தது. அந்த எண்ணெய் வளமிக்க பகுதியை அவர்கள் தனியாக ஆக்கிரமித்த போது இவர்களுக்கு வருமானம் பெரிதாக அடிபட்டு விழுந்தது.
ம்
மறுபுறத்திலே HTS இந்த பயங்கரவாதி
ஆமாம்
10 பில்லியன், அது நேற்று தான் அமெரிக்காவை தடை விதித்தது. இப்பொழுது அமெரிக்காவுடைய செல்லப்பிள்ளையாக இருக்கிறார்.
இருக்கிறார்.
அவரை பற்றி ஒரு தகவல் அண்மையிலே வெளிவந்தது உங்களுக்கு தெரியும். அவர் ஏனைய மதத்தவர்கள் அனைவரையும் கொல்லுவது இஸ்லாத்தின் கடமை என்று பறைசாற்றியவர்.
ஓ,
ஏனைய மத பெண்களை பாதையிலே வைத்து $10 ஏலமிட்டவர். அவர்தான் இன்று ஜனநாயகத்தின் காவலராக அமெரிக்கா முன்னிறுத்தி இருக்கிறார்.
முன்னிறுத்தி இருக்கின்றார்.
அப்படிப்பட்டவரை. அவை இவர்கள், நான் சொல்ல வந்த விஷயம் அதுதான். இந்த கூலிப்படை என்பதற்கு இதுதான் உதாரணம். என்னவென்றால், ஒபாமா காலத்தில் தான் இந்த கூலிப்படைகள் உருவாக்கப்பட்டன. இப்படியான கூலிப்படைகள் முன்னர் 2 கட்டமாக இந்த இஸ்லாமிய படைகள் உருவாக்கப்பட்டன. ஒன்று அல் கைதாவுடைய காலகட்டம், தாலிபானுடைய காலகட்டம். அது ரஷ்யா ஆப்கானிஸ்தானை ஆக்கிரமித்த போது அதற்கு எதிராக போராடியவர்கள் தாலிபான்.
தாலிபான் உருவாக்கப்பட்டது. அதாவது வந்து ரொனால்ட் ரேகன் அமெரிக்காவுடைய பிரசிடண்டாக இருந்த பொழுது தான் தாலிபான் அவர்கள் தலைதூக்கினார்.
அதிலே ஒரு தாலிபானுக்கு அவர்கள் ஆயுதம் கொடுத்து எல்லாம் பயிற்று வித்தார்கள்.
ஆமாம்,
ஆனால் அவர்களுடைய போராட்டம் ஒரு விடுதலை போராட்டமாக இருந்தது. ஏனென்றால் ரஷ்யாவுடைய ஆக்கிரமிப்பிலிருந்து அதை மீட்பதற்காக அவர்கள் போராடினார்கள்.
போராடினார்கள்,
ஆனால் அந்த போராட்டம் முடிந்த பிறகு அங்கே ஆயுதமேந்திய பல நாடுகளை சேர்ந்தவர்கள் அங்கே போயிருந்தார்கள். அவர்கள் கூலிப்படைகளைப் போல, ஒரு தொழில் தேடி திரிபவர்களைப் போல நன்றாக பயிற்றப்பட்டவர்கள். எப்படி பெக்னர் குரூப் ஒன்று இருக்கிறதோ அதே போலத்தான் அவர்கள் யாருக்கும் கூலிப்படையாக இருக்க தயாராக இருந்தார்கள்.
தயாராக இருந்தார்.
ஆனால் கொஞ்சம் இஸ்லாமிய சாயம் பூசப்பட வேண்டும். அவை ஜிஹாதிகள் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் உருவானார்கள். அவர்களை ஒபாமா காலத்தில் தான் இந்த ஒரு கூலிப்படையாக அமெரிக்கா பயன்படுத்த தொடங்கியது. அதன் பிறகு வந்த ISIS என்பது அமெரிக்காவுடைய கூலிப்படை.
கூலிப்படை.
அவர்களுக்கு நான் இப்போ இந்த விஷயங்களை சொல்லும் போது உங்களுக்கு விளங்கும். அப்போ இந்த கூலிப்படையை அவர்கள் களமிறக்கி அவர்களுக்கு ஒருவருக்கு $20,000, சாரி $2,000 சம்பளம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது.
கொடுக்கப்பட்டது.
ஒரு மாதத்துக்கு $2,000 சம்பளம் கொடுக்கப்பட்டது, குறைந்த சம்பளம் உயர்மட்டவர்களுக்கு.
ஆமாம்.
ஆனால் அங்கே பொருளாதார தடை போட்டவுடன் அந்த நாட்டுக்காக போரிட்ட அந்த இராணுவத்துக்கு சம்பளம் கொடுப்பதற்கு இவர்களுக்கு காசு இருக்கவில்லை.
ம்.
$40 தான் மாதம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. $40 ஒரு மாதத்திற்கு கொடுக்கப்பட்டால் அவர்கள் எப்படி வாழ்வார்கள்?
வாழ முடியுங்க.
ஆகவே அவர்கள் செயலிழந்து போனார்கள். அதோடு அந்த உயர் மட்டத்தில் பெரிய அளவு கரப்ஷன், அசாத் உடைய கரப்ஷன், இதெல்லாம் சேர்ந்து இவர்கள் மனமுடைந்து போனார்கள்.
மனமுடைந்தவர்.
ஆகவே இப்பொழுது அந்த இராணுவம் போராடக்கூடிய மனநிலையில் இல்லை. முன்னரை போல நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்ற வெறியோடு அவர்கள் அங்கு இருக்கவில்லை. டிமோரலைஸ். அசாதை தவிர அங்கு வேறு யாரையும் கொண்டு வந்து நிறுத்தவும் உடனடியாக ஒரு தலைமையை உருவாக்கவும் முடியவில்லை. ஏனென்றால் அசாத் அங்கே ஒரு நம்பிக்கையில் இருந்த ஒரு தலைவராக இருந்தார், ஒரு மோட்டிவேஷனல் தலைவராக அவர் இருக்கவில்லை. 2000 ஆரம்ப கட்டத்திலே ஏனைய நாடுகளை விட பல முற்போக்கான காரியங்களை அவர்கள் செய்து வந்தாலும் கூட பிறகு பிறகு அவர்கள் ஊழல் மிக்க ஒரு அரசாக மாறி அது அந்த உயர் மட்டத்திலே அந்த ஊழல் மலிந்த பிறகு அந்த உண்மையான போராளிகள் எல்லாம் மனமுடைந்து போயிருந்த ஒரு சமயம்.
மனந்தவர்.
அடுத்தது நேரடியாக அந்த களத்திலே ஈடுபடுவதாக இருந்தால் ரஷ்யாவுக்கு பெரிய சிக்கல் வரும். ஏனென்றால் அவர்கள் உக்ரைனிலே ஒரு போரிலே இருக்கிறார்கள், அவர்களை சுற்றி வர இப்பொழுது எங்களுடைய கவனம் முழுவதும் மத்திய கிழக்கில் தானே இருக்கிறது.
ஆமாம்.
ஆனால் ரஷ்யாவை சுற்றி வரத்தான் இன்னும் ஆபத்தான உண்மையான யுத்தமே அங்குதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ரெண்டு முகாம்களை நாங்கள் பார்க்கிறோம். இங்கே மத்திய கிழக்கிலே ஒரு மிக தொழில்நுட்பத்திலே உச்சத்தை தொட்டிருக்கின்ற ஒரு நாட்டுக்கு அமெரிக்கா பின்புலத்தோடு அவரும் தொழில்நுட்பத்திலே போர் தொழில்நுட்பத்திலே உச்சத்திலே இருக்கின்ற ஒரு நாடு. அந்த நாட்டுக்கும் ஒரு வளர்ச்சியடைந்த இன்றைய நவீன ஒரு கொரில்லா அமைப்புக்கும் இடையிலான ஒரு யுத்தத்தை நாங்கள் இங்கு பார்க்கிறோம்.
ம்.
ஆனால் உக்ரைனிலே நாங்கள் பார்ப்பது இந்த மேற்கத்திய நாடுகளின் நவீன தொழில்நுட்பங்கள் அனைத்தும் அங்கு பரிசோதனை செய்து பார்க்கின்ற ஒரு களமாக இருக்கிறது.
செய்யப்படுகின்றது.
அங்கே இன்னொரு விதமான யுத்தம் நடைபெற்றுக் கொண்டு ரெண்டு பக்கத்திலையுமே இரண்டாவது உலக மகா யுத்தத்துக்கு பிறகு நடைபெற்ற அதை விட மிக அதிகமான குண்டுகள் அங்கே பொழியப்பட்டிருக்கின்றன.
ஆமாம். ஆமாம். ம்.
ரெண்டு இடத்திலுமே, ரெண்டு முகாம்களிலே. அவர்களை சுற்றி வர இருக்கிற ஜோர்ஜியாவிலே இப்பொழுது பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல ருமேனியாவிலே நடந்து கொண்டிருக்கிறது. ரஷ்யாவுக்கு இன்னொரு போர் முகாமை திறப்பதற்கு இப்பொழுது விருப்பமில்லை.
வல்ல அவர்களுக்கு அந்த பவர் இப்ப காணாது, இப்ப சக்தி அவர்களுக்கு இல்லை.
ஏனென்றால் அவர்களுக்கு ஆயுதத்துக்கு இன்னும் அவர்கள் நோர்த் கொரியாவிடம் போயிருக்கிறார்கள், அவர்களை அழிக்க முடியாது, அவர்கள் பலமாக இருக்கிறார்கள். ஆனால் இன்னொரு முகாமை அவர்களுக்கும் தேவைப்பட்டது, இவர்களை இழுத்து விடுவதற்கு. இழுத்து விட்டால் பலவீனப்பட்டு விடுவார்கள்.
ஆமாம் ஆமாம்.
அவை அந்த பொறியிலே அவர்கள் மாட்டிக்கொள்ள விரும்பவில்லை. ஆகவே அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் நினைத்தார்கள் துருக்கியை அந்த இடத்திலே மாட்டிவிட்டு தாங்கள் ஒதுங்கிவிடலாம். அவர்கள் நேட்டோ நாடுகளுக்கு இடையிலே தானே இந்த யுத்தம் வரும்.
யுத்தம் போய் கொண்டிருக்கிறது.
பிறகு இந்த கருத்தை ஈரானும் ஏற்றுக்கொண்டது. ஈரானும் பார்த்தது, இப்பொழுது என்னைத்தான் இங்கே தாக்க வருகிறார்கள், அங்கே ரஷ்யா, இங்கே ஈரான். ஈரான் தான் இப்பொழுது மத்திய கிழக்கிலே அமெரிக்காவுடைய நோக்கு அனைத்துக்கும் தடையாக இருப்பதனால் அதை பலவீனப்படுத்த வேண்டும்.
டார்கெட். ஆமாம், தடையா இருக்கு. ஆமாம் ஆமாம்
அவை அதற்கான எல்லா முஸ்தீபுகளும் அங்கே நடைபெறுகின்றன. அவை அவர்கள் நினைக்கிறார்கள், நாங்களும் இந்த யுத்தத்தில் மாட்டிக்கொண்டால் சதாம் ஹுசேனை போல அவர்கள் நேரடியாக வந்து மோத மாட்டார்கள், பலவீனப்படுத்திவிட்டு தான் வருவார்கள்.
ஆமாம்.
ஆகவே பல்வேறு முனைகளிலே யுத்த முனைகளை திறந்துவிட்டு எங்களை சிக்க வைத்துவிட்டு பலவீனப்படுத்திவிட்டு அவர்கள் வருவார்கள். ஆகவே நாங்கள் அந்த சிக்கலிலே மாட்டிக்கொள்ளாமல் கொஞ்சம் எங்களை பலப்படுத்திக் கொள்வோம் என்ற விடயத்திலே அவர்கள் ஒதுங்கிக் கொண்டார்கள். ஆகவேதான் இந்த சிரியாவிலே இப்பொழுது நடைபெற்றிருப்பது உண்மையிலே மேலே எழுந்த வாரியாக பார்க்கும்போது இது ஒரு ரஷ்யா ஈரான் அந்த தரப்புக்கு ஒரு தோல்வியை போலவும், அமெரிக்கா இஸ்ரேல் இவர்களுக்கான ஒரு பெரும் வெற்றியை போல வெளியிலே தென்பட்டால் இது ஒரு தற்காலிகமான நிலைமைதான்.
வெளியிலே காட்டப்படுகின்றது எல்லாமே.
இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம், அங்கே எந்த நேரத்தில் துருக்கிக்கும் இந்த HTSக்கும் யுத்தம் வெடிக்கும் என்று சொல்ல முடியாத நிலைமை இருக்கிறது.
ஆமாம்,
இப்பொழுது அவர்களுக்கு இடையிலே முருகல் நிலைமை வந்திருக்கிறது.
முருகல் நடந்துருக்கு.
துருக்கி சொல்கிறது எனக்குத்தான் ஆட்சி அதிகாரம் வேண்டும். அவர்களுக்கும் குர்திஸ் ஆகாது. என்னென்ன குர்திஸ் மக்கள் தான் உலகத்திலே மிகப்பெரிய ஒரு நாடு இல்லாத ஒரு எத்னிக் குரூப்.
குரூப்
அவர் அசர்பைஜானிலே தொடக்கம், இங்கே துருக்கி, ஈரான், ஈராக் எல்லா இடத்திலும் பறந்து நிற்கின்ற ஒரு சமூகம்.
ஈராக், சிரியா எல்லா இடம் இருக்கின்றது. ஆமாம்
அவர்களுக்கு இப்பொழுதுதான் ஒரு சுயாட்சி நிர்வாகத்தை அமெரிக்கா அவர்களை தங்களுடைய, அவர்கள் உண்மையிலே ஒரு விடுதலை போராட்டமாக இருந்தார்கள். முஸ்லிம் விடுதலை போராட்டங்களிலே அவர்களுடைய போராட்டம் மிக முக்கியமானது.
ஆமாம்,
ஏனென்றால் அவர்களுடைய போராட்டத்திலே ஆண்களுக்கு நிகராக பெண்களும் களத்திலே போராடுகிறவர்கள்.
நிச்சயமா.
அவர்களுடைய சிந்தனை
நான் நிறைவு செய்கிற நேரத்தை அணுகி கொண்டிருக்கிறபடியால் அது இன்னும் ஒரு சிறிய ஒரு கேள்வி ஒன்று உங்கள்கிட்ட இருக்குன்னு சொன்ன மாஸ்டர். இப்போ இந்த சிரியாவினுடைய ஆக்கிரமிப்பும் அதற்கு பின்னால் இருக்கிற நலன்களும் சம்பந்தமாக நீங்கள் எந்தெந்த சக்திகள் நலன் இருக்கிறன்னு சொல்லி சொன்னீங்கள். அதை ஒட்டி இந்த IMEC என்று சொல்லப்பட India Middle East European corridor என்று சொல்லப்படுகின்ற பாதை ஒன்று, அதாவது வந்து இந்த பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவ், அதுக்கு அதை விட புறமாக தாங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்தியாவினுடைய ஸ்ட்ராட்டஜி, இந்தியாவினுடைய வியூகத்தினூடாக ஒரு இப்படி ஒரு ரோட்டொன்றை இஸ்ரேல் இப்படி இதற்கு ஊடாக போட்டு ஈரான் எல்லாம் போட்டார்கள். அதை டார்கெட் பண்ற மாதிரி இது இருக்கும்னு நினைக்கிறீங்களா இந்த நடந்த தாக்குதல்?
மூன்று விதமான பாதைகள் அங்கே அமைக்கப்பட்டன. ஒன்று அந்த பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவ், இது வந்து ஒரு இயல்பான ஒன்று. அது வந்து முன்னர் பட்டுப்பாதை என்று சொல்லியிருந்தார்களே, அந்த பட்டுப்பாதையை திரும்ப நவீனமயப்படுத்துவது தான் அதனுடைய நோக்கமாக இருந்தது.
பட்டுப்பாதை. ஆமாம் ஆமாம்
அது சீனாவுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுத்து விட்டது.
ஆமாம்.
அந்த சிந்தனை சீனா ஜிபிங்
சீனா முதல் கொண்டு வந்தார், அவர்களால் முதல் கொண்டு வந்தார்கள் அந்த சிந்தனையை.
அவர்கள் கொண்டு வந்து அதற்கான ஸ்ட்ரக்சரையும் போட்டு அவர்களுடைய தொழில்நுட்பம் இருந்தது, பணம் இருந்தது. மற்றது ஆசியா நாடுகள் என்ன, அப்ப அமெரிக்கா எங்கேயோ இருக்கிறது, அவர்களை விட இவர்களுக்குத்தான் அந்த வாய்ப்பு இருக்கிறது.
ஆமாம்.
அதை அவர்கள் தொடங்கிய போது இவர்கள் தேய்த்து போனார்கள். ஆகவே அதற்கு மாற்றாக ஒன்று கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அமெரிக்கா ஒரு விடயத்தை தொடங்குகிறது. அது ஒரு இன்னும் தொடங்கப்படாமலே இருக்கிறது.
ஆனா இந்த யூரோப்பியன் யூனியனும் அந்த பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவ்க்கு மாற்றாக வந்து குளோபல் கேட்வே என்று சொல்லி ஒரு திட்டம்.
அதை தான் நான் சொல்ல வருகிறேன். ஆனால் யூரோப்பியன் யூனியன் இதோடு இணைந்திருக்கிறது. இதிலே இந்த பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவ்ல ஒரு பக்கம் இருந்தால் அமெரிக்காவுடைய உந்துதனால் அந்த குளோபல் அந்த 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 பாதையை போடுகிறது.
ஆமா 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 ஆமா
இந்தியாவுடைய நோக்கம் அது அல்ல, இதற்கு போட்டியாக அமைக்க வேண்டும் என்பதல்ல. அவர்களுக்கு ஈரான் மத்திய கிழக்கிலே இருந்து கடலிலே தங்கி இருக்காமல் பெற சீனா எப்படி நினைக்கிறதோ, சீனாவுடைய பிரதான நோக்கம் கடல் பாதையிலே மட்டும் தங்கியிருக்காமல் தரை வழியாகவும் தங்களுடைய நாட்டுக்கு பொருட்களை கொண்டு செல்ல வேண்டும், விசேஷமாக ஒயில் எரிபொருளை கொண்டு செல்ல வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கம்.
கொண்டு செல்லுவோம்.
அதே போல இந்தியாவுக்கும் அந்த நோக்கம் இருக்கிறது. அவர்கள் பிரதானமாக ஈரானிலே அவர்கள் ஒரு துறைமுகத்தை இன்னும் கட்டி கொண்டிருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்
அதுக்கு பக்கத்திலே பாகிஸ்தான் உடைய கன்வார் துறைமுகத்தை சீனா கட்டி கொண்டிருக்கிறது.
ஆமாம்.
என்றால் அவர்கள் அந்த கடல் பாதை வழியாகவும் தங்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்த முயற்சி செய்கிறார்கள். அந்த தரைப்பாதை வழியாக ஈரான் இந்த சிரியா பாதை ஊடாக அவர்கள் இந்தியாவுக்கு ஒரு பாதை அமைத்தால் அது மிக துரிதமாகவும் சிக்கனமாகவும் இருக்கும். அந்த பாதையையும் அவர்கள் பயணத்தில் வைத்திருக்கிறார்கள். அதை குழப்பும் நோக்கம் சில வேளை அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடும்.
இருக்கலாம் இருக்கலாம்.
ஏனென்றால் அவர்கள் இன்றைக்கு எண்ணெய் வளத்தை பற்றி நாங்கள் தனியாக கதைப்போம்.
ஓ, நல்லது மாஸ்டர்.
ஏனென்றால்
நாங்கள் இப்போ அந்த நேரம் எங்களுக்கு அந்த தரப்பட்ட அந்த நேர ஃப்ரேமுக்கு நாங்கள் ஒரு நிமிஷம் தாண்டிட்டோம்னு நினைக்கிறேன். இதை தொடர்ச்சியாக இதே தலைப்பில் அசாத்தின் வீழ்ச்சியும் கோலன் குன்றலில் சியோனிசத்தின் விரிவாக்கம் பற்றி இதே இந்த தொடர்ச்சியாக மூன்றாவது பாகத்தில் இது சம்பந்தமாக நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஸோ இன்றைய இந்த கருத்தமர்வில் நீங்கள் கலந்து கொண்டதை விட்டு நாங்கள் மிகவும் சந்தோஷம் புலகாங்கிதம் அடைகின்றோம். அடுத்த மூன்றாவது பகுதியிலேயும் வந்து நாங்கள் இந்த தலைப்பிலேயே தொடர்ச்சியாக இந்த விடயங்கள் மத்திய கிழக்கு விடயம் சம்பந்தங்களாகவும் என்ன மாதிரி இந்த புவியியல் ரீதியான நலன்களை கருதி இந்த போர்கள் நடைபெறுகின்றது என்பது பற்றியும் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம் என்று கூறி உங்களிருந்து விடைபெறுகின்றோம் மாஸ்டர். நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.